வணக்கம், என் பெயர் முகமது உமைத். நான் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
என் பெயர் ரிஷிவர்தன். நான் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
உலகின் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள். அதில் வாழ்விற்கு தேவையான அனைத்து கருத்துக்களும் கூறப்பட்டுள்ளன. அதில் உழைப்பு உணர்வை பற்றி ஒரு கதை மூலம் காண்போமா?
அதிகாரம் ஆள்வினை உடைமை. குறள் எண் அறுநூத்தி பதினாறு. முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி உடைமை மேலும் மேலும் செல்வத்தினை வளர்க்கும். முயற்சி இல்லாமை வறுமை உண்டாக்கிவிடும்.
ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள். பெரியவனுக்கு வேலை செய்ய பிடிக்காமல் சோம்பேறித்தனமாகவே திரிவான். சிறியவன் நல்ல உழைப்பாளி.
ஒரு நாள் விவசாயி தன் மகன்களை அழைத்து, எனக்கு வயதாகி விட்டது, முன்போல் என்னால் வயலில் வேலை செய்ய இயலாது. நான் ஒரு பெட்டி நிறைய பணம் சேகரித்து வைத்துள்ளேன். நம் சிறிய வயலும் ஓர் ஏர்கலப்பும் உள்ளது. உங்கள் விருப்பப்படி பகிர்ந்து கொள்ளுங்கள் என்றார்.
பெரியவன் பணப்பெட்டி எடுத்துக்கொண்டான். சிறியவன் ஏர்கலப்பையும் வயலையும் எடுத்துக்கொண்டான். பணத்தின் அருமை தெரியாதவன் என்று பெரியவன் சிறியவனை பார்த்து இளக்காரமாக சிரித்தான்.
பெரியவன் உழைக்காமல் பணத்தை செலவு செய்து நாளடைவில் அது தீர்ந்துவிட்டது. சிறியவன் நன்றாக வயலை உழுது விதை விதைத்து அது சிறிது காலத்திலேயே விளைச்சலை கொடுக்க ஆரம்பித்தது. இதன் மூலம் சிறியவன் நன்றாக சம்பாதித்து வளமாக வாழத் தொடங்கினான். இக்கதை மூலம் நாம் தெரிந்து கொள்வது, முயற்சி செய்து உழைத்தால் உயர்வடையலாம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி.
நன்றி.